ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான promo three வந்திருக்கு. அதாவது திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து தாக்கக்கூடிய விஷயங்கள் வருது. காரணம், அர்ச்சனா வந்து மாயா பின்னாடி சுற்றுறது உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கும் பிடிக்கல, வெளியில் இருக்கிற ஆடியன்ஸுக்கும் பிடிக்கல, இன்ஃபேக்ட் அர்ச்சனாவோட ரசிகர்களுக்கே பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவை வந்துட்டு மாயா செம்மையாக பேசி எப்படி Vichithraவை தன் பக்கம் இழுத்தாங்களோ அந்த மாதிரி இழுத்துட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னது தான், சப்போஸ் இந்த bigboss இந்த வாரத்தோடு முடியாமல் இன்னும் ரெண்டு மூணு வாரம் போச்சுன்னா கண்டிப்பாக அர்ச்சனா வந்துட்டு மாயா இருக்க வெளியே போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம். இங்கே வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து தாக்கணும்னு வேற வழியே இல்லாமல் அர்ச்சனா என்ன பண்ணுறாங்க, மாயா பக்கத்தில் போகிறாங்க. அதுலேயும் காலையில் பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து ரொம்ப ஓவராக வந்து பேசியிருப்பார். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, Vichithraவை தினேஷ் பேசும்போது கேட்கவே இல்லை, இப்போ அர்ச்சனாவுக்கு பேசும்போது மட்டும் கேட்குறீங்க அப்படின்றாங்க. Vichithraவை தினேஷ் பேசும்போது நம்ம ஏன் கேட்கல அப்படின்னா, Vichithra அதை விட கேவலமாக பேசினாங்க, இது ஊருக்கே தெரியும். அதனால தான் நேற்று Vichithra போகும்போது கிளாப்ஸ் பண்ணி அசிங்கப்படுத்தி அமிச்சாங்க. இன்னமும் வந்துட்டு ஒரு சில ஃபேன்ஸ் வந்துட்டு திருந்தவே மாட்டாங்க. ஆனால் நான் கூடவே என்ன சொல்லியிருந்தேன்னா, Vichithra வெளியே போனது தவறு, ஏன்னா மக்களோட சப்போர்ட் மாயா விட vijay varma விட இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது இவங்களை அனுப்பியிருக்கக்கூடாதுன்னு நம்ம பேசணும். ஆனால் அதுவும் பத்தலை அவங்களுக்கு, ம் பேசிகிட்டே இருப்பாங்க அவங்களுக்கு. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹர்ட்டான அர்ச்சனா வந்து மாயா கிட்ட வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மாயாவுக்கு வந்துட்டு ஒரு துணை வந்து கிடச்சாச்சு. மாயா இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க பக்கத்தில் பலியாடு மாதிரி வச்சுட்டே இருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வெளியே போவாங்க, மாயா வெளியே போக மாட்டாங்க. இங்கே வந்து அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏமாத்துக்காரன் ஃப்ராடு, இந்த வார்த்தையை மட்டும் தான் எனக்கு எதிராக யூஸ் பண்ணவே இல்லை, மற்றபடி எல்லாத்தையும் அவங்க சொல்லி தீர்த்துட்டாங்க என்னைய என்னைய பற்றி. அவங்க பேசின ஒரு ஒரு வார்த்தையும் என்னை வந்து அப்படி வந்து ஹர்ட் பண்ணிருச்சு. ஆனால் நான் அவங்க எல்லாருக்குமே என்னோட மைண்டில் வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஆதங்கத்தை சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பாக தினேஷ் அர்ச்சனா அண்ணன் தங்கச்சி அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. பட் தினேஷ் திடீர்னு பார்த்தீங்கன்னா மாயாவை விட்டுட்டு அர்ச்சனாவை டார்கெட் பண்ணுறாரு. எதுக்காகன்னு ஒன்றும் புரியல. ஒரு வேளை வந்துட்டு மாயாவுக்கு வெளியில் வந்து கமல்ஹாசன் அவர்கள்கிட்டையும் bigboss கிட்டையும் செம சப்போர்ட் இருக்குது, அதனால் அதை நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாருன்னு தெரியல. பட் எது எப்படியோ அர்ச்சனாவுக்கு வந்து பிஆர் ஓட்ஸ்ன்னு சொன்னாலும் சொல்லாட்டியும் ஓட்டு பற்றின மாசம் தான் வந்துட்டு இருக்கு. அதனால தான் கமல்ஹாசன் அவர்களே நேற்று பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை வந்து செகண்ட் ஃபைனலிஸ்ட்னு சொல்லாமல் வெளியே போயிட்டார். ஏன்னா சொல்கிறதுக்கு அவருக்கு மனசு வரல. ஏன்னா அவ்வளோ ஓட்ஸ் வந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார் பாவம். ஸோ லாஸ்ட்டாக மாயா என்ன பண்ணுறாங்க, இவங்க ரொம்ப வன்மத்தை கக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. நாலு நாள் தான் இருக்குது, ஜாலி பண்ணலான்னு பார்த்தா இப்படி வந்துட்டு பண்ணிட்டீங்களே bigboss சொல்லிட்டு bigboss வந்துட்டு கலாய்க்கிறாங்க நம்ம மாயா. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், திடீர்னு இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை ஏன் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் நினைக்க நினைக்கிறீங்க? ஏன்னா எல்லா சீசன்லும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு வாரம் செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க, ஒன்றுமே இருக்காது, கண்டென்ட்டே இருக்காது. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வாரத்தில் ஹவுஸ்மேட்ஸ் ரீஎன்ட்ரி கொடுக்குற விஷயங்கள் வரப்போகுது. காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை வந்து கொளுத்தி போடுறாங்க. ஏன் போகும்போது கூட ஒரு அன்பாக இருக்க விட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் இதெல்லாமே எதுக்கு காரணம் உங்களுக்கே புரியும். அர்ச்சனா வந்து உசிப்பு எடுத்து அச அர்ச்சனா வந்து எங்கள் மக்கள் மத்தியில் வந்து தவறாக தெரியணும், மாயா வந்து ஸ்மார்ட் பிளேயர் அப்படின்னு தெரியணுன்றதுக்காக ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. பார்க்கலாம். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.